அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் அமைச்சியல், அதிகாரம் எழுபத்தி இரண்டு, அவை அறிதல், குறள் எண் எழுநூற்று பனிரெண்டு. இடை தெரிந்து நன்குணர்ந்து சொல்லுக சொல்லின் நடை தெரிந்த நன்மையவர். இடை தெரிந்து நன்குணர்ந்து சொல்லுக சொல்லின் நடை தெரிந்த நன்மையவர். சொல்லின் பேச்சு நடை அறிந்த நல்லறிஞர் அவையின் தன்மையை அறிந்து சொல்ல வேண்டியதை நன்கு உணர்ந்து சொல்ல வேண்டும். சொல்லின் பேச்சு நடையறிந்த நல்லறிஞர் அவையின் தன்மையை அறிந்து சொல்ல வேண்டியதை நன்கு உணர்ந்து சொல்ல வேண்டும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.